குருவே, என்னோட வாழ்க்கையில சந்தோஷமே இல்லை அப்படின்னு தன்னுடைய குருநாதர்கிட்ட ஒரு சிஷியன் ரொம்ப வருத்தத்தோட சொல்லியிருந்திருக்கார். அந்த குருநாதர் தன்னுடைய சிஷியனை ஒரு தோட்டத்துக்கு கூட்டி போயிருந்திருக்கார். அந்த தோட்டத்தில் ரொம்பவே கலர்ஃபுல்லான பட்டாம்பூச்சிகள் அங்கேயும் இங்கேயுமா பறந்துட்டே தெரிஞ்சிருந்திருக்கு. இதோ பறக்குதில்ல இந்த பட்டாம்பூச்சி, இதில் ஏதாவது ஒரு பட்டாம்பூச்சியை பிடிச்சி என்கிட்ட கொண்டாந்து கொடு அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு அந்த குருநாதர் தன்னுடைய சிஷியன்ட்ட. அந்த பட்டாம்பூச்சிகளை துரத்திட்டு போன அந்த சிஷியன் ஒரு பட்டாம்பூச்சியை கூட அவரால் பிடிக்கவே முடியல. இதை பார்த்துட்டு இருந்த குருநாதர் தன்னுடைய சிஷியனை கூப்பிட்டு, பரவாயில்லப்பா இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. இந்த குருநாதர் தன்னுடைய சிஷியனை சொல்லி இருந்திருக்காரு, நாம ரெண்டு பேருமா சேர்ந்து இந்த தோட்டத்தோட அழகை ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த தோட்டத்துக்கு நடுவில் ரெண்டு பேருமா நடந்து போயிட்டே இருந்திருக்காங்க. அந்த குருநாதரும் அவருடைய சிஷியனும் ரொம்பவே அமைதியாக நின்றுக்கிட்டு அந்த தோட்டத்தோடைய அழகை ரசிச்சுட்டே இருந்திருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் அங்கே பறந்துட்டு இருந்த அந்த பட்டாம்பூச்சிகள் அவங்கள சுற்றி பறக்க ஆரம்பிச்சிருந்திருக்கு. அதுக்கப்புறமா ரெண்டு பட்டாம்பூச்சி அந்த சிஷியனுடைய கைகளில் போய் உட்கார்ந்துருந்திருக்கு. பார்த்துட்டு இருந்த அந்த குருநாதர் தன்னுடைய சிஷியன்ட்ட சிரிச்சுட்டே சொல்லி இருந்திருக்காரு, இதுதான் வாழ்க்கை, மகிழ்ச்சியை தேடி துரத்துறது அல்ல வாழ்க்கை, வாழ்க்கையை அமைதியாக நாம நின்று ரசிச்சோம் அப்படின்னா மகிழ்ச்சி நம்மகிட்ட தானா வந்து சேரும் அப்படின்னு சொல்லி இருந்திருக்காரு.